Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss வந்து காலையில போட்டியாளர்களுக்கு கொடுத்த மார்னிங் ஆக்டிவிட்டியை தான் காட்டுறாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க 12 வாரமா இருக்கிறீங்க, வெளி உலகத்துல யாரை மிஸ் பண்றீங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதில தான் ஒவ்வொரு போட்டியாளர்களும் எழுந்து சொல்றாங்க. இதுல முதல்ல ரயான் பேசுறாரு. அவரை பொறுத்தளவுல கூடவே இருக்கிறவங்களோட முக்கியத்துவத்தை நம்ம கூட இருக்கும்போது உணர்றதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரி காட்டுறாங்க. அதாவது ரயான் வந்து வேலையில பிஸியா இருக்கும்போது அவங்க அம்மா கிட்ட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணல. அவங்க அம்மாவை பொறுத்தளவுல வெளியே போறதுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க, நான் அந்த டைமை ஒதுக்கல, இனி வெளியே போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா குடும்பத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற பேசியிருப்பாரு. அதை தான் முதல்ல காட்டுறாங்க. அடுத்ததா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல இந்த சீசன் ஸ்டார்டிங்ல இருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கானோ அதே தான் சொல்றான். அதாவது எங்க அம்மா பேச்ச நான் கேட்டதே கிடையாது, எங்க அம்மாவெல்லாம் நான் மதிச்சதே கிடையாது, இனி எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனமுருகி பேசுறாரு. பேசும் போதெல்லாம் சென்டிமெண்டா தான் இருக்குது, பாக்குறதுக்கு பாவமா தான் இருக்குது. ஆனா டாஸ்க்குன்னு வந்துட்டா லோக்கல் ரவுடி மாதிரி நடந்துக்கிறியடா, கொஞ்சமாவது திருந்துடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஜெஃப்ரியோட வெளியேற்றம் உறுதியான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாங்க வீக்கெண்ட் வர்ற விஜய் சேதுபதியுமே இவனுக்கு எதிராக எதுவுமே பேச மாட்டேங்காரு. ஆனா Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல கடந்த டாஸ்க்ல எல்லாம் ஜெஃப்ரி நடந்துகிட்ட விதத்தை பார்த்து அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். Vijay Tv கொடுக்க மாட்டேங்காங்க, அதனால நம்மளாவது அவனை வெளியே அனுப்புனாதான் உண்டு. அடுத்ததா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நான் எங்க அம்மா அப்பாவை ரொம்பவே மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரி இந்த promo ல காட்டுறாங்க. உண்மையாவே அவங்க பேசும்போது அவங்க அம்மா அப்பாவை மட்டும் பேசல, போன சீசன் பச்சோந்தியான விஷ்ணுவை பத்தியும் பேசினாங்க. அவரால தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையாவே இவ்வளவு நாள் சௌந்தர்யா உள்ள இருக்கிறதுக்கு காரணமே சௌந்தர்யாவுக்கு PR வேலை பாக்குற விஷ்ணு அப்படின்னே சொல்லலாம். வெளியே அந்த அளவு சௌந்தர்யாவுக்காக முட்டு கொடுக்குறாரு, சண்டை போடுறாரு, வேற அளவுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சௌந்தர்யாவுமே நன்றி மறக்காம விஷ்ணுவோட பேரையும் இந்த இடத்துல பதிவு பண்ணாங்க. அடுத்தது அன்ஷிதாவை பொறுத்தளவுல எங்க அண்ணன் வந்து அன்ஷின்னு கூப்பிடுறத நான் ரொம்பவே மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுறாங்க. என்னம்மா உன்னோட அன்பு முகத்தை காட்டும் போதெல்லாம் அழகா தான் இருக்குது, அதே நேரத்துல உன்னோட கொடூர முகம்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அதை போன வாரம் முழுக்க முழுக்க நாங்க பாத்துட்டோம். இப்ப நீ என்ன பண்ணாலும் நடிப்போ அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. கடைசியா முத்துக்குமரன் பேசுறாரு. அவரை பொறுத்தளவுல எனக்கு 26 வயசாச்சு, இதுவரைய எங்க அம்மா மடியில படுத்து தூங்குனதே கிடையாது. இங்க நீங்க எல்லாரும் பேசுறத பார்க்கும்போது குடும்பமா வாழணும்னு ரொம்பவே ஆசையா இருக்குது. என்னோட கனவு வந்து ரொம்பவே பெருசு, அதற்கு பின்னாடி ஓடினதுனால குடும்பத்துக்கு கூட என்னால அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இனி வர்ற நாட்கள்ல குடும்பத்துக்கு அதிகமான நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஃப்ரீ டாஸ்க் தான் நடக்க போகுது. அதுக்கு முன்னோட்டமா தான் நீங்க யாரெல்லாம் மிஸ் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. யாரெல்லாம் உள்ள வந்தா இவங்க சென்டிமெண்ட் ஆவாங்களோ அப்படிப்பட்ட நபர்களை உள்ள அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதே நேரத்துல முத்துக்குமரனோட ரசிகர்கள் வந்து முத்துக்குமரன் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது அவங்க அம்மா அப்பா வந்த வீடியோவெல்லாம் எடுத்து போட்டு அவங்களுக்காக தான் வெயிட்டிங் அப்படிங்கிற மாதிரி அலப்பறைய கிளப்ப தொடங்கிட்டாங்க.
அதே நேரத்துல இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்த்தோம்னா படு மொக்கையா போயிட்டு இருக்குதுங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க மடியில படுத்துக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம் முழுக்க முழுக்க அன்ஷிதா மடியிலேயே படுத்திருக்காரு. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களுக்குமே மக்கள் சேர்ந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது, சௌந்தர்யா சமைக்கிறது தான்ப்பா நீங்க சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. சௌந்தர்யாவும் சமைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்குது. மூக்கெல்லாம் சீந்திக்கிட்டு அப்படியே சமைச்சுக்கிட்டு இருக்குது. ரயான்லாம் வச்சு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. இதுதான் லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வார ஃப்ரீ டாஸ்க்ல யாரெல்லாம் வரப்போறாங்க, நம்ம மனசை உருக்குற மாதிரி என்னெல்லாம் சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஃப்ரீ டாஸ்க்ல யாரோட வருகைக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.